ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் கூடவே திருமலையில் அக்டோபர் மாதம் என்னென்ன விசேஷங்கள் என்னென்னைக்கு நடக்குதுங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதன்படி அக்டோபர் 4ஆம் தேதி நாளையிலேருந்து அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் திருமலையில் பிரம்மோற்சவம், வருடாந்திர பிரம்மோற்சவம் நடக்குது. அதில் சிறப்பான கருட சேவை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி நடக்குது. அக்டோபர் 9ஆம் தேதி திருமலையில் சரஸ்வதி பூஜை. அக்டோபர் 11ஆம் தேதி துர்காஷ்டமி, மகாநவமி, ரதோற்சவம். அக்டோபர் 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா விஜயதசமி, சக்கரஸ்நானம், அன்னையோட பிரம்மோற்சவம் நிறைவடையுது. அக்டோபர் 13ஆம் தேதி பாக் சவாரி. அக்டோபர் 19ஆம் தேதி அட்லாடே. அக்டோபர் 24ஆம் தேதி சுவாதி கார்டே. அக்டோபர் 25ஆம் தேதி திருமலை நம்பி உற்சவம். அக்டோபர் 28ஆம் தேதி மணவாள மகாமுனி ஜெயந்தி, சர்வ ஏகாதேசி. அக்டோபர் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா மாத சிவன் ராத்திரி. அக்டோபர் 31 பார்த்திங்கன்னா தீபாவளி ஆஸ்தானம், வேதாந்த தேசிக உற்சவம். இந்த விசேஷங்கள்லாம் அக்டோபர் மாதம் திருமலையில் நடக்குது. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு தான் புரட்டாசி மாதத்தோட கடைசி நாள். அன்னைக்கு கருட சேவை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இது வரைக்கும் பிரம்மோற்சவ கருட சேவைக்கு வர்ற நாட்களில் அந்த மாதம் வர பௌர்ணமியில் கருட சேவை இருக்காது. இதை பற்றி எதுவும் அஃபிஷியல் நியூஸ் வந்தால் நான் உடனடியாக ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி கீழ்த்திருப்பதியில் உள்ள அம்மாவாரி டெம்பிளில் நவராத்திரி உற்சவம் அக்டோபர் 3லேருந்து 12 வரைக்கும் நடக்குது. அந்த நவராத்திரி உற்சவத்தில் வெகு சிறப்பான கஜவாகன சேவை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி நடக்குது. பெருமாளை எப்படி கருட வாகனத்தில் பார்க்குறது சிறப்போ அதே போல் அம்மாவை கஜ வாகனத்தில் பார்க்குறது சிறப்பு. அக்டோபர் 12 யாராவது திருமலைக்கு போனீங்கன்னா தவறாமல் அக்டோபர் 12 கஜவாகன சேவை திருச்சானூரில் தவறாமல் கலந்துக்கங்க. அடுத்ததாக திருமலை திருப்பதி இன்றைய தரிசன நிலவரம் பார்க்கலாம். திருமலையில் நேற்று 2/10/2024 சாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை 80,613 பேர். முடிக்காணிக்கை செலுத்திய மொத்த பக்தர்களின் எண்ணிக்கை 24,403 பேர். உண்டியலில் சேர்ந்த காணிக்கை தொகை 2.92 கோடி. டோக்கன் எதுவும் இல்லாத சர்வ தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்காக மக்கள் 31 காத்திருக்கும் அறைகளில் காத்திருக்கின்றனர். டோக்கன் எதுவும் இல்லாத சர்வ தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் 12லிருந்து 18 மணி நேரங்கள். கீழ்த்திருப்பதியில் வழங்கப்படும் SST டோக்கனில் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் 5லிருந்து 6 மணி நேரங்கள். 300 ரூபாய் போன்ற அனைத்து ஆன்லைன் டிக்கெட்டுகளிலும் சாமி தரிசனம் செய்வதற்கு ஆகும் மணி நேரங்கள் 3லிருந்து 4 மணி நேரங்கள். திருமலை திருப்பதி பற்றிய உடனடி அப்டேட்டுக்கு நம்மளது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி பற்றிய சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். திருமலை திருப்பதி தரிசன டிக்கெட் புக்கிங் மற்றும் ரூம் புக்கிங்கிற்கு ஸ்க்ரீனில் தெரியும் எங்களது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.